GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. போன பகுதியில் சவர தொழிலாளர்களுக்கு ஏற்பட்ட தன லாபங்களை பற்றி ஒரு லீடு கொடுத்து முடிச்சிருந்தோம். திருவண்ணாமலையில் உள்ள சவர தொழிலாளிகள்லாம் வந்து சேஷாத்ரி சுவாமிக்கு சவரம் பண்ணணும்னு ஆசையாகவே இருப்பாங்க. என்ன காரணம்னா, அன்னைக்கு ஒரு சவரம் பண்ணால் அன்னைக்கு அவங்க வருமானம் பெருகும். அது எல்லாரும் உணர்ந்த உண்மையாக இருக்கிறதுனால அவங்க வந்து சேஷாத்ரி சுவாமிக்கு சவரம் பண்ணணும்னு ஆசையாக இருப்பாங்க. ஆனால் அவரை பிடிக்க முடியுமா? அவரை பிடிக்கிறது அவ்வளோ சாத்தியமா? அவருக்கு அகப்படவே மாட்டார். ரொம்ப கஷ்டப்பட்டு அவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி உட்கார வச்சு அவருக்கு சவரம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பாதி தாடி எடுத்திருப்பாங்க, ஒரு பாதி முடி கட் பண்ணியிருப்பாங்க. அதுக்குள்ளார வந்து அவர் டக்குன்னு எழுந்து ஓடி போயிடுவார். திடீர்னு ஒரு பாதி தாடி, சரியா மழிக்கப்படாத ஒரு முகம், சரியா வெட்டப்படாத முடி, இதோடையே ஒரு பட்டாபிஷேக கோலம் மாதிரி அப்படியே சுத்திக்கிட்டே வருவார். இது அவருடைய இயல்பு. சொக்கலிங்கன்னு ஒரு சவர தொழிலாளி. அவர் வந்து வழக்கமாக சேஷாத்ரி சுவாமிக்கு ரொம்ப அதிக நாட்கள் பண்ணது அவர் தான் சொல்லணும். சேஷாத்ரி சுவாமிக்கு சவரம் பண்ணா அன்னைய பொழுதுல நிறைய பணம் கிடைக்கும். அது அவங்க கண்ணார கண்ட உண்மை. ஆனா சேஷாத்ரி சுவாமிக்கு சவரம் பண்ணா அவருக்கு யார் வந்து கூலி கொடுக்குறது அப்படின்னா, அதை கொடுக்கறதுக்கும் ஆட்கள் இருந்தாங்க. சேஷாத்ரி மேல பேரன்பு கொண்டவங்க. ஒருத்தர் வந்து விஜே குப்புசாமி பிள்ளை, இன்னொருத்தர் சின்ன குருக்கள். இவங்க ரெண்டு பேரும் தான் கொடுப்பாங்க. சில நேரம் வந்து பைசாவாக கொடுப்பாங்க, சில நேரம் வந்து மளிகை பொருளாக வாங்கி கொடுப்பாங்க. இது வந்து அவங்களுடைய வழக்கமாக இருந்தது. ஒரு நாள் சவர தொழிலாளி சொக்கலிங்கத்துக்கிட்ட சேஷாத்ரி சுவாமிகள் எனக்கு வந்து சவரம் பண்ணிவிடு அப்படின்னு அவராக கேட்டார். சொக்கலிங்கத்துக்கு ஆச்சரியம். நம்ம தேடி பிடிக்க வேண்டியது இன்னைக்கு அவராக வந்திருக்கார சுவாமியே அப்படின்னு ஒரு சந்தோஷம். ஆனால் ஒரு கண்டிஷன் போட்டார். சுவாமி, நீங்கள் எழுந்து ஓடிடக்கூடாது, நான் சவரம் பண்ணி முடிக்கிற வரைக்கும் நீங்கள் பொறுமையாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு நிபந்தனை போட உடனே சேஷாத்ரி சுவாமி ஒத்துக்கிட்டார். சவரம் பண்ணி முடிச்சார். பொறுமையாக சுவாமிகளும் சவரம் பண்ணிக்கிட்டார். பண்ணிட்ட பிறகு கிளம்பிட்டார். சரி, ஒரு குப்புசாமி பிள்ளையோ அல்லது சின்ன குருக்களோ பைசா கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தாரு. அன்னைக்கே பார்த்தா அவங்க இல்லை, கொடுக்கவும் இல்லை. ஆனால் வருமானம் அவருக்கு வந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் சேஷாத்ரி சுவாமிக்கு சவரம் பண்ணதுக்கு பைசா யாரும் கொடுக்கல. அன்னைக்கு வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருக்காரு. ரோட்டில் ஒரு 5 ரூபா அவருக்கு கிடைக்கும். 5 ரூபான்றது அப்போது வந்து ஒரு மாத சம்பளமே அவ்வளோதான் இருக்கும். 5 ரூபா வந்து கிடைச்ச உடனே ஒரு சொக்கலிங்கத்துக்கு சேஷாத்ரி சுவாமி நினச்சி புலகாங்கி தான் அடையிறார். ஏன்னா அவருக்கு வந்து நம்ம கூலியை எதிர்பார்த்தோமே பண்ணதுக்கு, ஒரு சின்ன குருக்கள் கொடுப்பாரு இல்லை குப்புசாமி பிள்ளை கொடுப்பாருன்னு எதிர்பார்த்தோமே, எப்படியும் நான் கொடுப்பேன் அப்படின்னு வந்து கீழே கிடக்கிற ஒரு 5 ரூபாய் மூலயமா சேஷாத்ரி சுவாமியோடைய மகிமை அவருக்கு. இது சவர தொழிலாளின்னு கிடையாது, எந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு குறிப்பாக திருவண்ணாமலையில் ஒரு தாசி இருந்தாங்க. ஒவ்வொருத்தருடைய கர்மா, அந்த கர்மாவுக்கு தகுந்த தொழில் தானே செய்ய முடியும். ஏன்னா கர்மாக்கள் தான் தீர்மானிக்குது. நம்மளுடைய முற்பிறவி கர்மாக்கள் தான் நம்ம என்ன தொழில் பண்ணணுன்றதை தீர்மானிக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த தொழில் பண்ணிட்டு இருந்தா கூட சேஷாத்ரி சுவாமி மேலே மிகப்பெரிய பக்தி உண்டு. அவங்க வழியில் ஒரு நாள் சேஷாத்ரி சுவாமியை பார்த்து வணங்கி நிற்கும்போது அவர் ஒரு காஞ்சி போன சாமந்தி பூவை மோந்து மோந்து பார்த்துட்டு தூக்கி அவங்க மேலே போட்டார். அன்னைக்கு சாயந்தரமே என்னன்னா ஒரு பெரிய வணிகருடைய ஒரு நட்பு வந்து அந்த அம்மாவுக்கு கிடைக்குது. அதனால மிகுந்த பொருளும் தொடர்ச்சியாக அவங்களுக்கு வருமானமும் உண்டாகுது. இது எதுக்கு சொல்றேன்னா, எந்த தொழில் பண்றாங்கன்றது முக்கியம் கிடையாது. சுவாமியோட ஆசீர்வாதம் கிடைச்சாலே அவங்களுக்கு அதுல மிகப்பெரிய நன்மைகள் உண்டாகுன்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக. இப்படி பல நன்மைகள் நடந்திருக்கு. குறிப்பா கர்மாக்களை திருத்தக்கூடிய ஒரு சக்தி வந்து குருநாதர்களுக்கு உண்டு. நல்ல கர்மாவை உயர்த்துறதும் தீய கர்மாவை அழிக்கிறதும் இதெல்லாம் குருநாதர்களுக்கு கை வந்த கலை. அது கலைன்னு கூட சொல்ல முடியாது. அவங்க கிட்ட போனாலே அது தன்னால் நடக்கும். திருவண்ணாமலை ஊர்ல உள்ள கோர்ட்ல வேலை செஞ்சுக்கிட்டு வந்த நீதிபதி சுந்தரம் chettaiyar, அந்த நீதிபதியோடைய தலையெழுத்தையே சேஷாத்ரி சுவாமி மாற்றும். அது என்னன்றதை நம்ம அடுத்த பகுதியில் பார்ப்போம். ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவடி.